செல்வம் பெறுவது என்பது ஒருவரின் வாழ்க்கையின் முக்கியமான இலக்குகளுள் ஒன்றாகும். மைக்கேல் ஆர். பெர்க் எழுதிய அடுத்த ஆண்டு கோடீஸ்வரர் ஆகுங்கள் என்ற புத்தகம் இந்த இலக்கை அடைய உதவும் பல உத்திகளை வழங்குகிறது. 1. மனநிலையை மாற்றுவது மிகவும் முக்கியம். நிதி முன்னேற்றத்திற்கு தேவையான மனப்பாங்கை உருவாக்க வேண்டும். 2. ஸ்மார்ட் நிதி தேர்வுகளை மேற்கொண்டு தேவைகளை அடிப்படையாகக் கொண்டு முடிவுகளை எடுப்பது அவசியம். 3. வருமான ஓட்டங்களை அதிகரிக்க பல்வேறு ஆதாரங்களை உருவாக்க வேண்டும். வரி திறனை வளர்த்தால் செலவுகளை குறைக்க முடியும். புத்திசாலித்தனமாக முதலீடு செய்து ரியல் எஸ்டேட் வாய்ப்புகளை பயன்படுத்தி செல்வத்தை உருவாக்கலாம். இதற்கிடையில் குடும்பம் மற்றும் சமூக பாதுகாப்பை அதிகரிக்கும் வழிகளை ஆராய்வது முக்கியம். இறுதியாக செயல்படும் அணுகுமுறை மூலம் திட்டங்களை செயலாக்கி வெற்றியை அடைய வேண்டும். இவை அனைத்தும் நம்மை கோடீஸ்வரர்களாக மாற்றும் வழிகாட்டியாக இருக்கும்.